என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மத சார்பின்மை காப்பு மாநாடு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடத்துவது தொடர்பான மாவட்ட செயற்குழு கூட்டம் மத்திய மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன், வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன், தெற்கு மாவட்ட செயலாளர் லைட்டா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு தெற்கு மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், வழக்கறிஞர் அர்ஜுன், வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் குரு பிரசாந்த், மண்டல துணை செயலாளர் டேஞ்சர் மோட்சம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் சமத்துவ வழக்கறிஞர் அணி சார்ல்ஸ், வடக்கு மாவட்ட தொகுதி துணை செயலாளர் சடையாண்டி, மத்திய மாவட்ட மகளிர் அணி முருகேஸ்வரி கணேஷ், 58வது வார்டு துணை செயலாளர்கள் சந்தனகுமார், குட்டி சிறுத்தை, நேசமணி நகர் முகாம் செயலாளர் மாடசாமி, 49வது வார்டு பொறுப்பாளர் ஆறுமுகம், சமத்துவ வழக்கறிஞர் அணி முனீஸ்குமார், செந்தில்வேல், மத்திய மாவட்ட ஊடக மைய முத்துக்குமார், மாவட்ட தொண்டரணி மகேந்திரன், மத்திய மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் ஜான்சன் ஆகியோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையத்தில் தியாக தந்தை தொல்காப்பியன் நினைவு நாள் மற்றும் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளையொட்டி இருவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. விசிக மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சுமார் கட்சியினர் 50க்கும் மேற்பட்டோர் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த காமராசர் மற்றும் தந்தை தொல்காப்பியன் ஆகியோரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தினகரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் கலைவடிவன், பேரூராட்சி செயலாளர் பழனி, கவுன்சிலர் தியாகராஜன் மற்றும் துணை செயலாளர்கள் தேவராஜ், சுடர்வளவன், இன்பசேகரன், செந்தமிழ் செல்வன், அன்பு சங்கர், வடிவேல் சுரேஷ், குண்டு, பெரும்பேடு சுரேஷ், கிளாய் சரத், சாமுவேல், ஆயக்குளத்தூர் சத்யா, மதுரவேல் மற்றும் ஒன்றிய முகாம் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள், கல்வி தந்த காமராஜருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குண்டலபுலியூர் கிராமத்தில் பட்டியல் சமூக மக்கள் வசிக்கும் பகுதியில் அரசு சார்பில் நூலக கட்டிடம் அமைத்தல், நாடக மேடை கட்டிடம் கட்டுதல், அரசு பொது பயன்பாட்டிற்காக இடம் ஒதுக்கப்பட்டது. இதனை அந்த பகுதியில் வசிக்கும் கிராம நிர்வாக உதவியாளர் கந்தன் என்பவர் அதிகார வரம்பை மீறி இந்த இடத்தை தனக்கும் தனது உறவினர்களுக்கும் பட்டா மாற்றம் செய்து கொடுத்துள்ளார். இந்த பட்டாவை ரத்து செய்ய கோரி விசிக விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் விசிக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட வருவாய் அலுவலரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளர் கிட்டு, திண்டிவனம் நகர அமைப்பாளர் விஸ்வதாஸ், ஒன்றிய துணை செயலாளர்கள் பிரகாஷ், விஜய் விளவன், ராஜ்கமல் உள்ளிட்ட கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா வடுகப்பட்டி கிராமத்தில் ஆதி திராவிடர்களுக்கு சொந்தமாக கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்துக்கு 22 ஏக்கர் 22 சென்ட் இடம் உள்ளது. இதில் அதே கிராமத்தை சேர்ந்த மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர் கடந்த 2006ஆம் ஆண்டு 2 ஏக்கர் இடத்தை போலியான சான்றிதழ் கொடுத்து பட்டா பெற்றதாக கூறப்படுகிறது. 2006 முதல் 2025 வரையிலான பல்வேறு வகையில் பட்டா மாறுதல் செய்தும் கிரயம் செய்தும் சட்டத்துக்கு புறம்பான செயலில் ஈடுபட்டுள்ளார். தற்போது அந்த இடத்தை தஞ்சாவூரில் உள்ள ஒரு நபர் விலைக்கு வாங்கியதை அறிந்த ஆதிதிராவிட மக்கள் இதுகுறித்து உடனடியாக கந்தர்வக்கோட்டை வட்டாட்சியருக்கு தகவல் தெரிவித்தனர். கிராம மக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் அருணாவை சந்தித்து புகார் மனு வழங்கினர். இந்த சந்திப்பில் விசிக கந்தர்வக்கோட்டை பொறுப்பாளர்களும் பங்கேற்று நிலத்தை மீட்டுக் கொடுக்க கோரிக்கை விடுத்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா வடுகப்பட்டி கிராமத்தில் வந்திருக்கோம். எங்களுடைய கோயில் சொத்து 22 ஏக்கரு. 22 ஏக்கர் எங்கள் வந்து இப்போ தனியார் ஒருத்தர் மேல் சாதியை சேர்ந்தவர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இதை இல்லாமல் வந்து நஞ்சை தரிசா பசுமை தரிசா இருந்ததை புஞ்சை தரிசா மாற்றி விற்றுட்டாங்க. இப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த சொத்தையும் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த சொத்துல வந்து எங்களுக்கு இது வந்து எங்களுக்கு 3 கிராமத்துக்கு சேர்ந்தது. எங்களுக்குன்னு ஆதித்திராவிட நல எங்களுக்குன்னு எஸ்சிக்குன்னு சேர்ந்தது. இதை வந்து அவங்க ஆக்கிரமம் பண்ண பார்க்குறாங்க. இதை எங்களுக்கு மீட்டு பெற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆக்கிரமிப்பு செஞ்சவங்க யார்?
ஆக்கிரமிப்பு செஞ்சவங்க வந்து கள்ள சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
சின்னத்துறை.
தைலாவணியர் சொந்தமான இடத்தை ஒரு தனிநபர் 1.2 ஏக்கரு தனிநபர் அதான் ஆக்கிரமிச்சிருக்காரு. அதை மீட்டு கொடுக்க மாதிரி கலெக்டர் அம்மா ஐயா அம்மா கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள் கலெக்டர்லாம் பார்த்தோம். என்ன காரணம்னாக்கா, நாங்கள் எங்கள் கிராமத்தில் பாரம்பரியமாக தலித்துகளுக்காக ஒதுக்கப்பட்ட கோயில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார். எங்கள் ஊரை சார்ந்தவர், அவர் கள்ளர் இனத்தை சார்ந்தவர், தர்மராஜ் மகன் சின்னத்துறை என்பவர் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார். இதனால் எங்களுக்கு மேலும் பயன் இல்லாத வகையில் எங்கள் சாமி கும்பிடுவதற்கு வழி இல்லாத வகையில் போகுமா என்ற நிலையை இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸை சந்திச்சிருக்கோம். கலெக்டர் அம்மா எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதை தமிழ்நாடு அரசும் கவர்மெண்ட்டும் எங்களுக்கு மீட்டு தர.
மாவட்டம் கந்தரோட்டை தாலுக்கா வடுகப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள தைலாவன்னியன் ஆலயத்துக்கு சொந்தமான 22 ஏக்கர் 22 சென்ட் நிலத்திற்கு உட்பட்ட இடத்தினை வடுகப்பட்டி கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்த தர்மராஜ் மகன் சின்னத்துறை என்பவர் கடந்த 2006ஆம் ஆண்டு அவருடைய தங்கை ராஜலட்சுமி பேரில் பட்டா மாறுதல் செஞ்சு, தமிழ்ச்செல்வி பேரில் பட்டா மாறுதல் செய்து அவர் வந்து 2006 வந்து சின்னத்துறை என்பவர் பேருக்கு பத்திரம் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு சின்னத்துறை என்பவர் 2020ஆம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் பகுதியைச் சேர்ந்தவருக்கு விக்னேஷ் என்பவருக்கு 2020 பத்திரம் பதிவு செய்திருக்காரு. அதன் பிறகு 2021 அந்த தஞ்சாவூர் நபர் விக்னேஷிடமிருந்து சின்னத்துறை மீண்டும் அந்த இடத்த பத்திரம் பதிவு செய்திருக்கார் 2021. அதன் பிறகு 2005வது மாதம் 2025வது வருடம் சின்னத்துறை என்பவர் வந்து வடுகப்பட்டியைச் சேர்ந்த கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் பட்டா மாறுதல் செய்து தற்பொழுது அந்த இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்து 2 ஏக்கர் இடத்தில் உள்ள விலை உயர்ந்த மரங்களை வெட்டி லாரியில் ஏற்றிட்டு போகும்போது தான் இந்த இடத்த வந்து அவர் ஆக்கிரமிப்பு தெரிய வருகிறது. அதன் பேரில் வந்து நேற்று வந்து கந்தரோட்டை வருவாய் வட்டாட்சியரிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டு ஆடியோ விசாரணை செய்து மீட்டு தரேன்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் சம்பந்தமாக ஆட்சித்தலைவர் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் சாலை மறியல் மக்களை திரட்டி பெரிய லெவலில் பண்ணுற மாதிரி ஏற்பாடு செஞ்சிட்ருக்கிறோம். இது போன்று வந்து வடகாடு சம்பவம் போன்று பெரிய சம்பவம் நடந்துடாமல் மாவட்ட நிர்வாகம் தடுத்து நிறுத்தி எங்கள் கோயிலுக்கு சொந்தமான இடத்தை மீட்டு தரணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த 22 ஏக்கருமே அரசாங்கோட தஸ்தாவேஜில் என்ன இருக்கும்? உங்களுடைய பேருக்கு இருக்கா?
அந்த 22 ஏக்கர் 22 சென்ட் வந்து வடுகப்பட்டி ஸ்ரீ தைலாவன்னியன் கோயிலுக்கு சொந்தமான இடம்.
அந்த
அந்த நத்தம் சர்வேல யூடிஆர் சர்வேல இருக்குது.
ஏன்னா.
ஆதிதிராவிட பகுதி மக்களுக்கு மட்டுமே சொந்தமான இடம் அது. அரவம்பட்டி, வடுகப்பட்டி, வாண்டையாம்பட்டி 3 கிராமத்தில் உள்ள ஆதிதிராவிட மக்களுக்கு சொந்தமான இடம் அது.
சுதந்திர போராட்ட வீரர் பொல்லானின் 220வது நினைவு தினத்தை முன்னிட்டு ஈரோடு ஜெயராமபுரத்தில் உள்ள பொல்லானின் திருவுருவப்படத்திற்கு ஈரோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மாநில ஒழுங்கு குழு நடவடிக்கை துணை செயலாளர் சௌ பாவேந்திரன், ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளர் SM Sadiq Kamalanathan, Vijayabalan, Misa Thangavelu மற்றும் மகளிர் அணியினர், கழகத்தினர், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
புகழ் வணக்கம் செய்கின்றோம். புகழ் வணக்கம் செய்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம். புகழ் வணக்கம் செய்கின்றோம். புகழ் வணக்கம் செய்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம்.
மாவீரன் பொல்லான் இந்திய சுதந்திர போராட்டத்தின் வீரன் தீரன் சின்னமலைக்கு தளபதி. அவருடைய நினைவு நாளில் 220வது நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர்கள் சாதிக் ஈஸ்வரன், விசா தங்கவேலு, கமலநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகளோடு நாங்கள் இங்கே வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். தமிழக அரசு மாவீரன் பொல்லானுக்கு இந்த மணிமண்டபம் கட்டி வருகின்ற வேளையிலே இந்த தமிழ்நாடு அரசு தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறோம். மேலும் இந்த பகுதியிலே அவருக்கு சிலை வைத்து இன்னும் சிறப்பான ஒரு நிலையை உண்டாக்கிட வேண்டும். அதோடு மட்டுமில்லாமல் ஈரோடு மாநகர் மாவட்டத்திலே முக்கியமான வீதிக்கு மாவீரன் பொல்லான் பெயர் சூட்ட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே நாங்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கள்ளிக்குடி பகுதியில் தனியார் மெட்ரிக் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பள்ளி படிக்கும் 4 வயது சிறுமிக்கு அதே பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவன் பாலியல் சீண்டல் கொடுத்துள்ளார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் முத்துப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் அந்த மாணவனை போலீசார் கைது செய்து சீர்திருத்த பள்ளியில் அடைத்தனர். இந்நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினர் பள்ளி முன்பு கடந்த சில நாட்களாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று விசிக சார்பில் மாவட்ட செயலாளர் வெற்றி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வரை கைது செய்ய வேண்டும், பள்ளியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் வீத செல்வம், நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு, ஒன்றிய செயலாளர்கள் ரஜினி, குணா, கண்ணதாசன், நகர செயலாளர் மைக்கேல், நேரு, மகேஸ்வரி, ஆசை தம்பி, ஒன்றிய செயலாளர் கவிதா சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம் கள்ளுக்குடி கிராமத்தில் இயங்கி வரக்கூடிய ஃபார்ம் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் கடந்த 8ஆம் தேதி 4 வயது மாணவி இதே பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு மாணவி மிகவும் மோசமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த மாணவனை கைது செய்து சிறையில் அடைத்த காவலர்கள் இந்த மாணவியின் அந்த கழிவறை செல்லும் போது அழைத்து செல்லாத ஆயம்மா, அந்த பள்ளி ஆசிரியை, அந்த தாளாளர் இவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திருவாரூர் தெற்கு மாவட்டத்தை ஒருங்கிணைத்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்த தொடர்ச்சியாக காவல்துறை இந்த தாளாளர் மீது வழக்கு பதிவு செய்ய மறுத்து வருகிறது. இது மறுத்து வந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மீண்டும் தொடர்ச்சியாக போராட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.